ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயை வந்து கண்டிப்பாக வந்து வெளியே எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வக்கீலை நோக்கி வந்து பயணம் பண்ணுறாங்க. அந்த பயணத்தில் வந்து நல்லாவே வந்து ஒரு வக்கீலை, ஒரு கிரேட்டஸ்ட் வக்கீலை வந்து கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிரச்சனையை வந்து சொல்லி சொன்னதும் வக்கீல் வந்து இல்லை ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் படிக்காத சட்டமாக, நான் பார்க்காத இதுவா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அசால்ட்டாக வந்து தட்டி தூக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, அவர் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கே, இந்த கிரிட்டிக்கலான கேஸை வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறீங்க, என்னால் வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலாக வந்து சின்சியராக வந்து நான் வந்து வேலை பண்ணுவேன். எனக்கு வந்து உண்மை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு தான் எனக்கு வந்து முக்கியம். யார் வந்து பொய் சொன்னாலையும் யார் வந்து காசு கொடுத்தாலையும் மாறுற கேரக்டர் வந்து நான் வந்து கிடையாது. என்கிட்ட வந்தால் என்கிட்ட வர்றவங்களுக்கு வந்து நியாயம் வந்து வழங்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம லாயரும் வந்து சொல்லிட்டாருங்க. சூப்பர். இப்போ வந்து அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க, இப்போ தான் வந்து பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க வந்து லாயரை வந்து பார்க்க வந்தது எப்படி வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து அதுவும் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுதான் வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து தெரியாமல் இருக்க போகுதுன்னு வந்து தெரில. எல்லாமே வந்து ராஜேஸ்வரிக்கே வந்து தெரிஞ்சால், மல்லி நீங்கள் வந்து ஒரு டைமாச்சும் வந்து ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? ஏதோ வந்து குரட்டா வாக்கில் வந்து அவங்க வந்து என் பொண்ணுக்கு தான் வந்து என் அப்பா வந்து எல்லாமே வந்து பொண்ணுக்கு வந்து நகை போட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதை நீங்கள் வந்து காதில் வந்து கேட்டுட்டீங்க. அந்த இதெல்லாம் வந்து ஒரே ஒரு செக்கு தான் வந்து வச்சேன், அதிலே வந்து என் தம்பி வந்து இப்படி வந்து விழுந்துட்டான், அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் வந்து நான் தான் வந்து இந்த பிஸ்னஸ் மேக்னட்டாக வந்து வரப்போகிறேன், எம்டியாக வந்து வரப்போகிறேன் இந்த கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசி இருந்ததை நீங்கள் வந்து காதில் வந்து கேட்டுட்டீங்க. அதை வச்சு நீங்கள் வந்து எப்படி வந்து இப்போ வந்து மூவ் பண்ண போகிறீங்க? ஏதாச்சும் ஒரு ஆதாரம், ஃபோட்டோ ஆதாரம், இல்லை வீடியோ ஆதாரம், இல்லை வீடியோ இருந்தால் தான் கம்பல்சரி வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பேச முடியும். ஏன்னா வந்து ஃபோட்டோ இருந்ததுன்னா என் தம்பியை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக நான் வந்து வக்கீலை வந்து கூட்டு வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரணம் காட்டிட்டு வந்து போயிடுவாங்க. ஆனால் அதே இடத்துல வந்து வீடியோ ஆதாரம் இருந்து ஆடியோ வந்து கேட்டிருந்தா அந்த இடத்துல வந்து நடக்கிறதே வந்து வேறு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து க்ரியேட் பண்ணுங்கள் மல்லி, நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு கேமராவோ இல்லை அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒன்று வந்து செட் பண்ணி அவங்க பேசுகிறத வந்து காது கொடுத்து வந்து கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து முடிவு எடுங்க, என்னென்ன பண்ணலாம், இவங்க பண்ணுறதுக்கு வந்து எதை ஆப்போசிட் பண்ணால் நம்மளுடைய புருஷனுடைய லைஃப் வந்து பாதிக்காது, அதே மாதிரி நம்மளுடைய லைஃப் வந்து எது வந்து பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். அதுக்கு வந்து மல்லி வந்து ஒரு நாளும் வந்து முயற்சி வந்து பண்ணதே கிடையாது.
மல்லி, நீங்கள் தயவு செஞ்சு வந்து அதுக்கு வந்து முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு தான் வந்து வெற்றியாக வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவேன். நீங்கள் அந்த வெற்றியை வந்து பறிக்கணுன்னா கண்டிப்பாக வந்து நான் சொன்ன வழியில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றிக்கனி வந்து பக்கமே இருக்க போகுது. ஆனால் நீங்கள் வந்து சைலண்ட்டாக அவங்க என்ன பண்ணாலும் வந்து பரவாயில்ல நாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தீங்கன்னா நீங்கள் கடைசி வரையும் வந்து சைலண்ட்டாக மட்டும்தான் வந்து இருக்க போகிறீங்க. ஒரு நாளும் வந்து நீங்கள் வந்து என்னது ராஜேஸ்வரியை வந்து எதிர்த்து நீங்கள் வந்து சண்டை போடுறதுக்கோ வந்து இல்லை துணிச்சலாக நீங்கள் வந்து எது பேசுகிறதா இருந்தாலும் வந்து உங்களுக்கு அந்த தைரியம் வந்து பத்தாது அப்படின்னு தான் வந்து சொல்ல வரேன். நீங்கள் ஏதாச்சும் வந்து பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தவங்க உதவியே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அது இல்லாமல் விஜய் வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து கழுத்தை பிடிச்சி வந்து தள்ளப்பட்டால் நீங்களும் வந்து போயாகணும், வெண்பா குட்டியே வந்து போயாகணும். நீங்கள் 3 பேரும் வீட்டில் இருக்கணும்னா அவங்க 2 பேரையும் வந்து வீட்டை விட்டு வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து பிடிச்சி தள்ளணும். அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் வந்து நடத்திட்டீங்க, அவ்வளோதான். நீங்கள் தான் பெரிய மாஸ், நீங்கள் தான் ஹீரோ எல்லாமே அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல போகிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.